ஒரு காலத்தில் காட்டின் மையத்தில் லியோ என்ற புத்திசாலித்தனமான வயதான சிங்கம் இருந்தது. காட்டின் ராஜாவாக இருந்தாலும் கருணை மற்றும் மென்மையான இயல்புக்கு பெயர் பெற்றவர் ஷூட். ஒரு வெயில் நாளில் ஆர்வமுள்ள மான் குழந்தைகள் குழு லியோவை அணுகியது. அவர்களுக்கு பயப்படுவதற்கு பதிலாக லியோ சிறிய மானை அன்பான புன்னகையுடன் வரவேற்றார். அவர்களின் அப்பாவித்தனத்தை பார்த்து அவர்களுடன் நட்பு கொள்ள முடிவு செய்தார்.
ஒரு காலத்தில் பிரிக்கப்பட்ட காட்டில் நல்லிணக்கத்தை கொண்டு வந்தது. சிங்கம் மற்றும் மான் குழந்தைகள் நட்பு என்பது பரந்த இடைவெளிகளைக் கூட குறைக்கும் என்பதை அனைவருக்கும் காட்டியது. அன்று முதல் காடு ஒற்றுமையின் இடமாக மாறியது. அங்கு பல்வேறு இனங்கள் அமைதியாக வாழ்ந்தன. லியோ சிங்கத்திற்கும் அவரது அன்பான மான் நண்பர்களுக்கும் இடையிலான அசாதாரண பிணைப்பு சிங்கமும் மானும் நன்றாக பழகுவதைக் கண்டு வியந்தன. லியோவின் கருணை பயத்தின் தடைகளை உடைத்து ஒரு காலத்தில் பிரிக்கப்பட்ட காட்டில் நல்லிணக்கத்தை கொண்டு வந்தது.